வாழ்க வளமுடன் நலமுடன். தமிழ் பெருமை யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் ஒரு தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ் பெருமை யூடியூப் சேனல் வாயிலாக ஸ்ரீ காமாட்சி ஜோதிடத்திலிருந்து உங்கள் எஸ்எஸ்பி. போன கா காணொளியில் நம்ம வந்து மேஷத்துலேருந்து கன்னி வரைக்கும் உள்ள லக்ன பலன்களை நம்ம பார்த்துட்டு வந்தோம். அது எல்லாமே பொது பலன்கள் தான். இப்போ துலாமிலிருந்து மீனம் வரைக்கும் நம்ம பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசியாகும். இதன் அதிபதி சுக்கிரன் ஆவார். இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுடைய பொது பலன்கள் என்னென்னா, எல்லா விஷயத்துலையும் மிகச் சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, கொஞ்சம் நேர்மையானவங்களும் கூட, நீதிமான்கள். இவர்கள் சத்தியத்திற்கு எப்போவுமே பயந்து தான் நடப்பாங்க. ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா அதில் எது வந்து உண்மையோ சத்தியமோ அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு நல்ல ஒரு சிறந்த குடும்பஸ்தர்களும் கூட தான் பிறந்த குலத்தை காப்பதில் இவங்க முக்கிய பங்கு வகிப்பாங்க. பல சிறந்த பாக்கியங்களை பெற்றிருப்பாங்க. ஒரு அரசியல், அதாவது அரசு சார்ந்த அரசியல்வாதினே வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய அபிமானத்தை பெற்றிருப்பாங்க. ரொம்ப தனவான்களாகவும் இருப்பாங்க. சுகவாசி. சிலருக்கு ஜாதகப்படி இந்த லக்னம் இருந்து கலத்திரஸ்தானத்தில் பதினொன்றாம் இடம் கொஞ்சம் இதாக இருந்தது அப்படின்னா இருதார அமைப்பு இவங்களுக்கு அமைய வாய்ப்புண்டு. நல்லா சுற்றி வந்து நல்ல அன்பான ரிலேஷன்ஷிப்பு இவங்கள்ட்ட எப்போவுமே இருக்கும். இவங்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. எதையும் தராசு போல் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய குணத்தை உடையவங்க. இந்த ராசியில் வந்து சனி உச்சம் பெறுறாரு. ஸோ அதனால் தர்மவான், சனி பகவான் வந்து தர்மவான். அதனால் எல்லாத்தையும் கரெக்டாக யோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு ஏழு பதினொன்று பதினெட்டு இருபத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு வயதுகளில் கவனமாக இருக்கணும். இந்த லக்னத்தை வந்து சுபர்கள் பார்க்க எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு வயது வரை இவங்களுக்கு ஆயுள் உண்டு. இவை எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. விருச்சிக லக்னம் காலபுருஷ தத்துவத்தில் இது எட்டாவது ராசியாக இருக்குது. இதன் அதிபதி செவ்வாய். இவர்களின் பேச்சு எப்போவுமே தேள் கொட்டுற மாதிரி இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்களே. அவங்க பேசுகிற கொஞ்சம் முன்கோபமாகவும் பேசுவாங்க. மற்றவங்களை வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறதுல இவங்களுக்கு இடையே ஈடு இணை யாருமே கிடையாது. இதனால் இவங்களுக்கு சுற்றி விரோதிகள் வந்து அதிகமாக இருப்பாங்க. இவர்கள் உண்மையான செயல்கள் மற்றவங்க புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க பேசுகிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்கும். அதிகமாக பேரண்ட்ஸ் கிட்ட ரொம்ப அன்பாகவும் அக்கறையாகவும் இருப்பாங்க.
அதே மாதிரி மனைவி ஆணாக இருந்தால் மனைவியும் பெண்ணாக இருந்தால் கணவனிடத்திலும் அதிக அன்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. எந்த செயலையும் லாவகமாக ஈஸியாக முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட ஒரு ப செயலை கொடுத்து இதை முடிங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது எப்படி வேணாலும் முடிச்சிருவாங்க. இவங்கக்கிட்ட பணம் பொருள் சேர்க்கறதுல கில்லாடிங்க. ஆனால் செலவு செய்கிறதுலையும் அப்படிப்பட்டவங்க தான். எப்போவுமே சேமிப்பு அப்படின்னு இவங்க வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுகிறதெல்லாம் குறைச்சிட்டு கோவப்படுறதெல்லாம் குறைச்சிட்டு இருந்தால் இவங்க வா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை இவங்க சந்திப்பாங்க. நாலு அஞ்சு பத்து பன்னெண்டு பதினெட்டு வயதில் கவனமாக இருக்கணும். லக்னத்தை சுபர்கள் பார்க்க தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து வயது வரை இவங்களுக்கு ஆயுள் உண்டு. இதெல்லாமே பொது பலன்கள் தான். தனுசு லக்னம், இது காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசி. இதன் அதிபதி குரு. குருவை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். அவரை பற்றி இருக்கிறதுலே மிக சுபகிரகம் அப்படின்னா அவர் குரு பகவான் தான். கொஞ்சம் இந்த லக்னக்காரங்கள் கொஞ்சம் சுயநலவாதிகளாகவும் இருப்பாங்க. நினச்சதை சாதித்து காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு எடுத்த காரியத்தை முடிச்சு அதில் வந்து நான் சக்ஸஸ் அப்படின்னு போய் நிற்கக்கூடியவங்க யாருன்னா தனுசு லக்னக்காரவங்க. ஆன்மீகத்தில் விருப்பம் உள்ளவங்க, சாதனை நிறைய செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, மன அழுத்தம் உடையவங்க. இங்கே மன அழுத்தம் அப்படிங்கும்போது நம்ம ப்ரெஷர் அப்படின்னு நினச்சிக்க கூடாது. இவங்ககிட்ட அமுக்குனீங்க, அது கரெக்டான வார்த்தைன்னு சொல்லணுன்னா சரியான அமுக்குனீங்க, ஒரு விஷயமும் இவங்க கிட்டேருந்து வெளியே வராது. ஆனால் மற்றவங்க விஷயத்துலையும் அதே மாதிரி தலையிட மாட்டாங்க. தன்னுடைய விஷயங்களை சாதிச்சுக்கிறதுல இவங்களுக்கு ஈடு இணை கிடையாது. வீட்டில் மூத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. தானம் தர்மம் செய்கிறதுல இவங்க ரொம்ப வல்லவங்க, புகழ் உடையவங்க. அதாவது தான் சுற்றி இருக்கிற கொஞ்சம் பேராக இருந்தாலும் அதில் கொஞ்சம் பாப்புலாரிட்டியாக இருக்கக்கூடியவங்க. எதிரிகளுடைய பல்ஸை பார்த்து நடக்கக்கூடியவங்க. அதாவது எதிரி என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத அவன் நினைக்கிறனாலும் இல்லையோ இவங்க கண்டிப்பாக நினச்சிருவாங்க. அந்தளவுக்கு மனசை வந்து எதிரிகளின் மனசை வந்து படிக்கக்கூடியவங்க. நல்ல புத்திமான்கள். இளம் வயதிலே தனவந்தர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் சு கூச்ச சுபாவம் உடையவங்களாக இருப்பாங்க. நடுத்தர வயதில் கொஞ்சம் மனக்கவலைகள்லாம் இவங்களுக்கு ஏற்படும். பன்னெண்டு பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு நாற்பது வயசில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண் சம்மந்தப்பட்ட ஒரு உபாதையை அவங்க சந்திக்க நேரிடும். லக்னத்தை சுபர்கள் பார்க்க எழுபத்தைந்து டு எண்பது வயது வரை உங்களுக்கு ஆயுசு உண்டு. இது பொது பலன்கள்.
மகர லக்னம் இது காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசியாகும். இதன் அதிபதி சனி பகவான். சனி பகவான் தர்மவான்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. அதனால் இந்த லக்னக்காரவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். எல்லோரும் தான் விருப்பப்படி நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த இந்த மகர லக்னக்காரவங்க. தான் வாயாலேயே கெட்டவங்க அப்படின்னு பேர் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அது வேறு யாருக்கும் பொருந்தும் இல்லையோ, இந்த மகர லக்னக்காரவங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். எப்படி வந்து மீனுக்கும் முதலைக்கும் தண்ணியில் இருந்தால் பலமோ, அதே மாதிரி இவங்க இருக்கிற இடத்துல இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு பலமாக இருப்பாங்க. மற்ற இடத்துலலாம் இவங்களுடைய பலம் குறைந்து, பலம்னா என்னென்னா அவங்களுடைய பேச்சு எடுபடாது, அதுதான் அப்படி சொல்கிறது. நல்ல அழகான கண்களையும் திடமான சிந்தனைகளையும் உடையவங்க. இவங்கக்கிட்ட ஒரு விஷயத்துக்கு ஆலோசனை கேட்டிங்கன்னா அப்படி பத்து ஆலோசனை சொல்லுவாங்க. பத்துமே ஃபாலோ பண்ணால் வெற்றி அடைகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஆலோசனை சொல்வதில் இவங்களுக்கு ஈடு இணை இவங்க யாருமே கிடையாது. ஒரு எப்படி சொல்ல, மனித நேயம், ஹியூமானிட்டி உண்டு. யாராவது வந்து இல்லைன்னு கேட்டாங்க அப்படின்னா உடனே தாங்க க பேக்கெட்டில் பத்து ரூபா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மகர லக்னக்காரவங்க. நல்ல ஆரோக்கியமான தேகத்தை வச்சுருப்பாங்க. நல்ல ஹெல்த்தியான கான்ஷியஸ், ஹெல்த்தி கான்ஷியஸ் உள்ளவங்க. மனைவி மீது அதிக அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் மேலே கொஞ்சம் நல்ல அன்பாக இருப்பாங்க. பத்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தேழு வயதில் கவனமாக இருக்க வேண்டிய வயது. லக்னத்தை சுபர்கள் பார்க்க எழுபது வயதுக்கு மேல் ஆயுள் உடையவர்களாக இருப்பாங்க. இது எல்லாமே பொது பலன்கள் தான். கும்ப லக்னம் இது காலபுருஷ தத்துவத்தில் பதினொன்றாவது ராசியாகும். இதன் அதிபதி சனி பகவான் தான். ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவங்க இந்த கும்ப லக்னக்காரவங்க. ஆடம்பரத்தை விரும்புகிறவங்க, சீக்கிரமாக எமோஷ்னல் ஆகக்கூடியவங்க, சுயத்தமட்டம் தற்பெருமை அடிச்சுக்கிறவங்க, அதிகமாக நான் அப்படி இப்படி என்னால் அதை செய்ய முடியும் இதை செய்ய முடியும் அப்படின்னு செய்வாங்க. ஆனால் ஃபைனலாக அதை சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருவாங்க. இவ பிறர் மேலே வந்து எப்போவுமே குறை கூறிக்கொண்டே இருப்பாங்க. இவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு மற்றவங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பவங்க. நன்றி மறந்தவங்க. நன்றி மறந்தவங்கன்னு என்ன, ஒரு செய்கிற ஒரு உதவியை வந்து அவங்க அவங்க வந்து சீக்கிரம் மறந்துடுவாங்க. அது மறக் மறக்கிறாங்க அப்படிங்கிறத விட அதற்கான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் அவங்களுக்கு தானாகவே அமையும். அந்த மாதிரி நடந்துக்கிற மாதிரி அமைஞ்சிரும் அவங்களுக்கு. அதுதான் கொஞ்சம் வருத்தத்தக்க விஷயம். ஆனால் பேசிக்கலாக அந்த மாதிரி ஒரு குணம் அவங்கக்கிட்ட இருக்கிறதில்ல. அதுக்கான சூழ்நிலைகள் அவங்களுக்கு அமைஞ்சிருது, அவ்வளோதான். நல்ல தனவான்களாக இருப்பாங்க, வசதி வாய்ப்புகளோட அப்படி இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு இந்த கும்பலக்னக்காரவங்களுக்கு கும்பலக்னக்காரவங்கள பெண்களுக்கு கும்பலக்னக்காரவங்கள ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? இவங்களுக்கு நல்ல உதவி செய்து செய்வதில் வல்லவங்க. நல்லா உதவி செய்வாங்க அடுத்தவங்களுக்கு. அதனால பிரச்சனையும் தேடி வ வாங்கிட்டு வருவாங்க. பல வகை எண்ணங்களை உண்டவங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, கும்பம் இல்லையா, கும்பத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு அது திறந்து பார்த்தா தான் தெரியும். அதை மாதிரி இவங்க உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத வெளியே யாராலையும் கணிக்க முடியாது. ஸோ எண்ணங்கள் பல எண்ணங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. பதினொன்று பத்தொம்போது வயசுலலாம் இவங்க கவனமாக இருக்கணும். இவங்க லக்னத்தை சுபர்கள் பார்க்க எண்பது வயது வரை இவங்க இருப்பாங்க. இது எல்லாமே பொது பலன்கள் தான். அடுத்தது மீன லக்னம். இது காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது ராசியாக இருக்குது. இதன் அதிபதி குரு ஆவார். சிரித்து பேசி காரியத்தை சாதிப்பதில் இவங்களுக்கு வல்லவங்க யாருமே கிடையாதுங்க. வாய்ஜாலம் மிக்கவர்கள். பேசி பேசியே தனக்கு வேணுங்கிற எல்லா காரியத்தையும் இவங்க சாதிச்சுக்குவாங்க. இவங்களை பேச்சில் மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆசிலேஷன் மைண்டு கொஞ்சம் இருக்கும் இவங்களுக்கு. நல்லா செல்வந்தர்களாக இருப்பாங்க, அழகானவங்களாக இருப்பாங்க. ஜாதகத்தில் பதினொன்றாம் இடமோ இல்லை ஏழாம் ஏழாம் இடமோ வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கும் இருதார அமைப்பு உடையவங்களாக இருக்கிறாங்க. இரக்க சுவாபம் கொஞ்சம் இவங்கள்ட்ட இருக்குது. மற்றவர்களின் உரிமை பொருட்கள் மேலே ஆசைப்படுவாங்க. பொருள் மட்டும் இல்லை, மற்ற பொருள் மற்றவங்க மேலேயும் ஆசைப்படக்கூடியவங்க. அதாவது மற்ற உரிமையுள்ள பொருட்கள் மீது ஆசைப்படக்கூடியவங்க. அதை நீங்கள் தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணி நடக்கக்கூடியவங்க. வெரைட்டி ஆஃப் ஃபுட்டை வந்து விரும்பி சாப்பிடக்கூடியவங்க. கொஞ்சம் கோவக்காரவங்க. கோவத்தை குறைச்சிக்கிட்டா வாழ்க்கையில் இவங்க நல்லபடியாக சக்ஸஸ் ஆவாங்க. பன்னெண்டு இருபது இருபத்தெட்டு வயசில் கவனமாக இருக்கணும். லக்னத்தை சுபர் பார்க்க நூறு வயசு வரை இருப்பாங்க. இப்போது சொல்லிட்டு வந்த எல்லா பொது பலன்களும் எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்தந்த லக்னங்கள் இருக்குது அப்படின்னா அந்த லக்னம் வந்து எந்த நட்சத்திரத்தில் சாரம் வாங்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப் இப்போ ஒரு லக்னம் வந்து இப்போ கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க. அதில் ராகுவோடைய நட்சத்திரம் அதில் இருக்குது. அப்போ ராகுவோட குணமும் அதில் சேர்ந்து அந்த கும்ப லக்னமும் சேர்ந்து வரக்கூடியதாக அதில் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் கும்ப லக்னத்துக்கு அப்படின்லாம் நம்ம எது எந்த லக்னத்துக்கும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா லக்னமும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் சாரம் வாங்கி கண்டிப்பாக உட்காந்துருக்கும். அப்போ அந்த லக் அந்த நட்சத்திரத்தோடைய அந்த நட்சத்திரத்துக்குடைய கிரகங்களுடைய குணங்களும் அதற்கு சேர்ந்து தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். ஸோ வந்து இது எல்லாம் அதனால தான் நான் ஒவ்வொரு லக்னம் சொல்லும் போதும் பொது பலன் இது பொது பலன்னு சொல்லிட்டு வரேன். ஏன்னா எல்லா லக்னமும் இப்படியே கான்ஸ்டண்ட்டாக இதே குணத்தில் தான் இருக்கும் அப்படின்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. அது வ அதை ஏற்படுத்தி அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்குடைய கு அந்த கிரகங்களுடைய சாரங்களையும் பொறுத்தும் அந்த லக்னத்தை பொறுத்தும், லக்னத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும் இல்லையா, அந்த லக்ன பாவத்துக்குள்ள கிரகங்களும் நட்சத்திரத்தோடைய கிரகங்களுடைய குணங்களும் சேர்ந்து தான் இந்த ஒரு லக்னத்துக்குள்ள குணங்களை நம்ம டிட்டர்மைன் பண்ண முடியும். ஸோ இது வரைக்கும் பன்னெண்டு லக்னங்கள் லக்னங்களுக்குள்ள பொது பலன்களை நம்ம பார்த்தோம். இனி அடுத்தடுத்த வர காணொலியில் நிறையா ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம இதில் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ்பி.